அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டு நம்ம அனைவரும் சகல விதமான வளங்களையும் நலங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று நம்முடைய கனவுகள் எல்லாம் நிஜமாகணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோடு இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு புதன்கிழமை, மார்கழி மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம். வருடத்தோட முதல் நாளே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அமைந்திருப்பது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆமாங்க, இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை யாரெல்லாம் இன்னைக்கு பார்க்கறாங்களோ அவங்கெல்லாம் உண்மையிலேயே அதிர்ஷ்டம் செய்தவர்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூன்றாம் பிறை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முழு நிறைவை அடைந்து வானத்தில் பயங்கர பிரகாசமாக ஒளி வீசி அழகோடு இருக்குதோ, அதே போலவே நம்முடைய வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி பாதையில் சென்று நல்ல ஒரு நிறைவை அடையணும் அப்படிங்கிறது தான் இதோட கருத்து. ஏன்னா வெற்றி அப்படிங்கிறது கொஞ்சம் காலத்திலேயே ஒருத்தவங்க வெற்றி பெறாங்க அப்படின்னா அந்த வெற்றியை வந்து நீடித்து நிலைப்பது கஷ்டமா. கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு படிப்படியா ஏறி கடின உழைப்பை போட்டு நம்ம அந்த வெற்றி பாதையில போகும்போது தான் கடைசியா கிடைக்கக்கூடிய அந்த வெற்றி வந்து நீடித்து இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அதனால இன்னைக்கு யாருமே தவற விடாதீங்க. மாலை சரியாக 6 மணிலிருந்து 7:15 மணி வரை இந்த 1.25 மணி நேரத்துல எப்ப வேணாலும் மேற்கு அடிவானத்துல ஒரு சின்ன வெள்ளிக்கீற்று மாதிரி ஒரு கோடு, அதை நம்ம பொறுமையா கொஞ்சம் காத்திருந்து அதை பார்த்தோம்னா நம்மளை விட அதிர்ஷ்டசாலிகள் வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் மழை காரணமாகவோ மேகமூட்ட காரணமாகவோ நம்ம பார்க்க முடியலன்னா அதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம். நம்ம வந்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை நம்மால் முடிந்தவரை சொல்லிட்டு நம்மளுடைய பூஜை அறையிலேயே நம்முடைய வேண்டுதலை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு சில நிமிடங்களையே வானத்தில் தெரியக்கூடிய அந்த மூன்றாம் பிறைய பார்க்கும்பொழுது நம்ம மனசுக்குள்ளார அப்படி ஒரு புத்துணர்ச்சி, அப்படி வந்து ஒரு சந்தோஷம், பேரானந்தம், ஒரு மன அமைதி நமக்கு கிடைக்கும். பிரம்மஹத்தி தோஷம் போன்ற மிக கடுமையான தோஷங்களிலிருந்து நம்ம விடுதலை பெறலாம். அதே போல நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து புண்ணியங்கள் கிடைக்குமா. அதிலும் இந்த மார்கழி மூன்றாம் பிறை வந்து தனிச்சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது.
பசங்க வந்து இந்த மூன்றாம் பிறையை இன்னைக்கு பார்த்தாங்கன்னா கல்வி கேள்விகள்ல சிறந்து விளங்குவாங்க, செல்வ வளம் பெருகும், ஆரோக்கியம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் தான் ஆயுட்காரகன், மனோகாரகன். நம்முடைய மனசு தெளிவா இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் நான் வந்து அதை சமாளிச்சுப்பேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருந்தாலே அவங்க எந்த சுச்சுவேஷனையும் வந்து ரொம்ப போல்டா ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து வெளியில வந்துருவாங்க. அது அப்படி இல்லாம எந்நேரமும் குழப்பிக்கிட்டு மற்றவங்களையும் குழப்பி என்ன செய்ய போறோன்னே தெரியாம இருந்தான்னா அவங்க வந்து வாழ்க்கையில வெற்றி பாதையை அடைவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஆரோக்கியம் வேணும்னாலும் நம்ம வந்து சந்திரனோட அருள் நிச்சயமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு புதன்கிழமை, சந்திரன் வந்து மனோகாரகன், புதன் வந்து புத்திகாரகன். மனமும் புத்தியும் யார் ஒருத்தவங்களுக்கு ஒழுங்கா செயல்படுதோ அவங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் பொன்னாக அமையும். அதனால இன்னைக்கு நீங்க சந்திர தரிசனம் பார்ப்பது அப்படிங்கிறது மிக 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 இன்றியமையாதது. அதனால எல்லாருமே உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் அந்த மாலை நேரத்துல கொஞ்சம் நீங்க குடும்பம் சமேதராக போயிட்டு நீங்க அந்த சந்திர தரிசனத்தை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால யாருமே தவற விட்டுடாதீங்க. யாரெல்லாம் அவசியம் இந்த மூன்றாம் பிறையை இன்னைக்கு பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்கள், பசங்க, படிக்கிற பசங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிற பசங்க, அந்த ஞாபக மறதியினால பாதிக்கப்படுற பசங்க, அவங்க எல்லாருமே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சாங்கன்னா நல்ல ஒரு புத்தி கூர்மை, ஞாபக திறன் அப்படிங்கிறது நல்லாவே அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் பார்த்தாங்கன்னா திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்கள் பார்த்தாங்கன்னா குழந்தை பாக்கியம், பெரியவர்கள் வயதானவர்கள் பார்த்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நீடிக்கும். அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சந்திரன் வந்து ரொம்ப வீக்கா இருக்காரோ, சந்திரன் நீச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறாரோ அவங்களும் இன்றைய தினம் சந்திர தரிசனம் செய்யணும். சந்திரன் வந்து ராகு கேது போன்ற சர்ப்ப கிரகங்களோடு சேர்ந்திருந்தா அவங்களும் இன்றைய தினம் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அவசியமா செய்யுங்க. ஏன்னா புதன்கிழமையில மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதிலும் வருடத்தில் முதல் நாள் இந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருந்தும் அதை நம்ம மிஸ் பண்ணோம்னா நம்ம தான் வந்து நல்ல விஷயத்தை வந்து தவிர்க்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால எல்லாருமே இன்னைக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நீங்க உச்சரிங்க. நமக்கு சந்திரனோட அருளும் சிவபெருமானோட அருளும் புதன் பகவானோட அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க இன்னைக்கு பிறை தரிசனம் பார்க்கும்போது உங்களுடைய வலது உள்ளங்கையில் நீங்கள் வைத்திருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான 2 பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்த்துடலாம். இன்று நீங்க பிறை தரிசனம் பார்க்கும் பொழுது உங்களுடைய வலது உள்ளங்கையில நீங்க வச்சிருக்க வேண்டிய 2 முக்கியமான பொருட்கள் தாங்க இவை. அதாவது பச்சரிசியும் பச்சை பயிரும். இந்த 2 பொருள்களை நீங்க உங்க கையில வச்சிட்டு நீங்க சந்திரனை தரிசனம் செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதலை சந்திர பகவான் கிட்ட கேளுங்க. அதுவும் வந்து நீங்க சந்திரன் கிட்ட எப்பொழுதும் நீங்க வழிபாடு செய்தாலும் உங்களுடைய கைகளை யாசகம் கேட்பது போல் தான் வச்சிருக்கணும். அதாவது பிச்சை கேட்பது போல் தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த 2 பொருள் வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து நீங்க சில்லற காசுகள் வச்சுக்கலாம், பவுன் ஏதாவது பொருள், தங்கத்தில் ஏதாவது பொருள் வைக்கலாம், அல்லது வெள்ளி காயின், வெள்ளி பொருள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நீங்க உங்களுடைய கைகளில் வச்சு கொள்ளலாம். நீங்க சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த வார்த்தையை உங்களால முடிந்தவரை உச்சரிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை சந்திர பகவான் கிட்ட வையுங்க. முக்கியமாக நமக்கு பொன் பொருள் சேர்க்கையை விட நம்முடைய மனம் தான் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். மனசும் உடம்பும் ஆரோக்கியமாக இருந்துட்டாலே மற்றதெல்லாம் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துடும். அதனால முக்கியமாக சந்திரனுக்கு உரிய அந்த நெல் பச்சரிசி, அத மாதிரி புதன் பகவானுக்கு உரிய இந்த பச்சை பயிறு, இதை ரெண்டுத்தையும் நம்ம கையில வச்சு வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய மனமும் புத்தியும் மிக தெளிவாக மிக தைரியமானதாக இருக்கும். ஸோ இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சின்ன பசங்க, படிக்கிற பசங்களும் இதை மாதிரி கையில வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே உங்க பூஜை ரூம்ல வச்சிடுங்க. நாளைக்கு காலையில நீங்க பறவைகளுக்கு இதை நீங்க உணவாக கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறதால இரவு வரக்கூடிய 8 to 9 புதன் ஹோரையில யாரெல்லாம் இந்த பரீட்சைக்காக படிச்சுட்டு இருக்காங்களோ, 10th 12th இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ, அவங்க இந்த பச்சை பயிருக்கு மேலே ஒரு நல்லெண்ணெய் விட்டு ஒரு அகல் தீபம் ஏற்றி அவங்க வந்து நல்லா படிக்கணும், புத்தி கூர்மை நல்லா இருக்கணும், ஞாபக சக்தி நல்லா இருக்கணும், அந்த ப்ரிப்பேர் பண்ணும்போது அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வேற எங்கேயும் டைவர்ட் ஆகாமல் படிப்பில் மட்டும் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க வேண்டிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.